தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இந்தியாவிலேயே அதிக விலைக்கு வாங்கப்பட்ட வீடு ரூபாய் எழுநூற்று மூன்று கோடி செலவு. ஒரு சதுர அடி விலை மட்டுமே சுமார் மூன்று லட்சம் ரூபாய். அரபிக்கடலை ஒட்டியிருக்கும் பிரம்மாண்ட கட்டிடம். இவ்வளவு கோடிகளை கொட்டி சொகுசு வீடு வாங்கி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த இந்த பெண் தொழிலதிபர் மருந்து விற்பனையில் இவ்வளவு வருமானமா என ஆச்சரியப்பட வைக்கும் இவரது பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. மும்பையில் சொத்துக்களின் விலை ஏறிக்கொண்டே செல்கிறது. அதுவும் தென் மும்பை மேற்கு புறநகரில் உள்ள பாந்த்ரா, அந்தேரி போன்ற பகுதிகளில் கடற்கரையையொட்டி கட்டப்படும் கட்டடங்களில் உள்ள பிளாட்களின் விலை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு விலை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தற்போது மும்பையில் நாற்பது மாடி கொண்ட பிரம்மாண்டமான கட்டடத்தில் நான்கு மாடிகள் மட்டுமே அறுநூற்று முப்பத்து ஒன்பது கோடி ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளது. அதாவது ஒர்லி கடற்கரையையொட்டி நமன்சானா என்ற பெயரில் நாற்பது மாடி கொண்ட சொகுசு கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. இக்கட்டிடத்தில் முப்பத்தி இரண்டாவது மாடியிலிருந்து முப்பத்து ஐந்தாவது மாடி வரை நான்கு மாடிகளை தொழிலதிபர் லீனா காந்தி திவாரி என்பவர் வாங்கியிருப்பதுதான் பேசுபொருளாகியிருக்கிறது. இந்த வீடுகள் இரட்டை மாடிகளை கொண்டதாகும். இது மொத்தம் இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு சதுர அடி பரப்பளவை கொண்டது. அரபிக்கடலின் பேரழகையொட்டி இருக்கும் இக்கட்டடத்தில் வாங்கப்பட்டுள்ள இந்த வீடுகளுக்காக தொழிலதிபர் லீனா திவாரி மொத்தம் ரூபாய் எழுநூற்று மூன்று கோடி செலவு செய்துள்ளார் என கூறப்படுகிறது. அதுவும் நான்கு வீடுகளின் விலை மட்டுமே ரூபாய் அறுநூற்று முப்பத்து ஒன்பது கோடியாகும். பதிவு மற்றும் முத்திரை கட்டணம் அறுபத்து மூன்று புள்ளி ஒன்பது கோடி செலுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு சதுர அடி இரண்டு புள்ளி எண்பத்து மூன்று லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவில் அதிக விலைக்கு வாங்கப்பட்ட வீடுகளில் இதுவும் ஒன்று என வியக்கப்படுகிறது. தென் மும்பையில் வீடுகளின் விலை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வந்தாலும் தொழிலதிபர்கள், சினிமா, விளையாட்டு பிரபலங்கள் தொடர்ந்து வீடுகள், சொத்துக்கள் வாங்கி அதன் மீது முதலீடு செய்து கொண்டே இருக்கின்றனர். தென் மும்பையில்தான் தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் வீடும் உள்ளது. அப்படியிருக்க எழுநூற்று மூன்று கோடி ரூபாய் செலவு செய்து வீடு வாங்கி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த யார் இந்த பெண் தொழிலதிபர் லீனா காந்தி திவாரி என்ற ஆச்சரியங்களும் பெருமூச்சுகளும் அனலாய் வீசத் தொடங்கியிருக்கிறது.
இந்தியாவின் முன்னணி மருந்து மற்றும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனமான யுஎஸ்வி இந்தியாவில் வாய்வழி நீரிழிவு எதிர்ப்பு மருந்தான ஓஏடி மற்றும் இருதய நோய்க்கான சிவிஎஸ் மருந்து விற்பனையில் முன்னணி நிறுவனமாக அறியப்படுகிறது. மேலும் இந்த நிறுவனம் வைட்டமின்கள், தாதுக்கள், ஊட்டச்சத்துக்கள், தோல் மருத்துவம், இரைப்பை குடல் மருத்துவம் மற்றும் மத்திய நரம்பு மண்டலம் ஆகியவற்றிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை ஆற்றி வருகிறது. சர்வதேச அளவில் செயல்பட்டு அறுபத்து ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு மருந்துகளை ஏற்றுமதி செய்து வருவதாக கூறப்படுகிறது. மும்பை பல்கலைக்கழகத்தில் வணிகத்தில் இளங்கலை பட்டமும் பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் வணிக நிர்வாகத்தில் முதுகலை பட்டமும் பெற்றவர் லீனா திவாரி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓராம் ஆண்டு மருந்து மற்றும் உயிரி தொழில்நுட்ப நிறுவனத்தை நிறுவிய தனது தாத்தா விட்டல் பாலகிருஷ்ண காந்தியிடமிருந்து லீனா திவாரி இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு யுஎஸ்வி பிரைவேட் லிமிடெடின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். கணவர் பிரசாந்த் திவாரி யுஎஸ்வியின் நிர்வாக இயக்குநராக உள்ளார். பிரசாந்த் திவாரி இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் பட்டதாரி மற்றும் கார்னலில் எந்திர பொறியியலில் பட்டம் பெற்றவர். அவர்களின் மகள் அனிஷா காந்தி திவாரி மாசசூசெட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மூலக்கூறு உயிரியலில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். மேலும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் யுஎஸ்வியின் குழுவிலும் சேர்ந்துவிட்டார் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஹுருன் இந்தியா தொண்டு நிறுவன பட்டியலில் ரூபாய் முப்பத்து நான்கு கோடி நன்கொடை அளித்ததற்காக இருபத்தி மூன்றாவது இடத்தை பிடித்தார் லீனா திவாரி. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஹுருன் இந்தியா தொண்டு நிறுவன பட்டியலில் பெண் தொண்டு நிறுவன பட்டியலில் மூன்றாவது இடத்தை பிடித்தவர் என சொல்லப்படுகிறது. இப்படி இந்திய மருந்து ஆராய்ச்சி மற்றும் சந்தைப்படுத்துதலில் முன்னணி நிறுவனமாக அறியப்படும் யுஎஸ்வி நிறுவனத்தின் தலைவர்தான் இந்த லீனா காந்தி திவாரி. அதே நேரம் ஹெச் சி எல் நிறுவனர் ஷிவ் நாடார் ஆண்டுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று கோடி நன்கொடை அளித்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஹுருன் இந்தியா தொண்டு நிறுவன பட்டியலில் முதலிடத்தில் உள்ளார். இந்தியாவின் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்ட கொடையாளர் என்ற பட்டத்தையும் மூன்றாவது முறையாக பெற்றுள்ளார். எழுபத்து ஒன்பது வயதான ஷிவ் நாடார் தினமும் ரூபாய் ஐந்து புள்ளி ஒன்பது கோடி நன்கொடை அளித்து வருகிறார் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறவர்கள், ஒரு மருந்து கம்பெனியின் தலைவர் இவ்வளவு விலை கொடுத்து இவ்வளவு பிரம்மாண்டமான சொகுசு வீட்டை வாங்கியிருக்கிறார் என்றால் அவர்கள் சந்தைப்படுத்தும் மருந்துகளில் எவ்வளவு கொள்ளை லாபம் அடைந்திருப்பார்கள். சாதாரண மனிதர்களிடம் அதிக விலைக்கு விற்று சொகுசு வாழ்க்கை வாழ்கிறார்களா என்றும் ஆதங்கத்தோடு கேள்வி எழுப்புகிறார்கள்.
அதனால்தான் என்னவோ இவ்வளவு பிரம்மாண்டமான வீட்டை வாங்கியிருக்கும் லீனா காந்தி திவாரி இது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை என கூறப்படுகிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.